சுயமரியாதை இயக்கம் தோன்றுகிற போது நம்மிடம் எந்த திட்டமிடலும் கிடையாது. திட்டமிடாமல் தொடங்கப்பட்ட இயக்கம். ஆனால் அது செய்த ஒவ்வொரு செயலும் 100 ஆண்டுகளுக்கு பின்பும் பேசக்கூடிய அளவிற்கு திட்டமிட்டு ஆரிய கூட்டத்தை நடுங்க வைத்த மாபெரும் செயலுக்கு சொந்தக்கார இயக்கம் திராவிட இயக்கம், சுயமரியாதை இயக்கம். 20 ஆண்டுகளில் ஒரு பேராசிரியர் முன்னால், சாதி மனநிலையில் ஊறி திளைத்த ஒரு பேராசிரியர் முன்னால் அவமானப்படுத்தப்பட்ட ஒரு சின்னஞ்சிறுவனை சட்டமன்ற உறுப்பினராக்கி அவர் வீட்டு வாசலில் ரத்னசாமியை வந்து நிற்க வைத்த இயக்கம் திராவிட இயக்கம், நிறுத்த வைத்த கழகம் திராவிட முன்னேற்ற கழகம். அப்படித்தான் ஒவ்வொருவருடைய சுயமரியாதையும் நாம் மீட்டுக் கொடுக்கிறோம். சங்க பரிவார கும்பல் தன்னுடைய எண்ணங்களில் அரசியல் ஆசைகளை மிக வேகமாக நிறைவேற்றுகிறார்கள். நம்முடைய தோழர்களுக்கே ஒரு அச்ச உணர்வு இருக்கு, மறுக்கலை. நம்மள்ட்ட நிறைய பேர் சொல்லுவாங்க, நாம தோத்து போயிட்டோமோ. RSSக்கு இலக்கு என்ன? ராமர் கோயிலை கட்டணும், 370 நீக்கணும், அப்புறம் என்ன UCC பொது சிவில் சட்டத்தை கொண்டு வரணும். இதெல்லாம் ஒரு நிகழ்வு. ஒரு சட்டம் போட்டா UCC மாத்திடலாம். அரசும் அதிகாரமும் வந்தால் இது எல்லாம் சாத்தியம். ஆனால் திராவிட இயக்கத்தினுடைய லட்சியம் என்ன? பெண் விடுதலை, சமூக நீதி, எல்லோருக்கும் எல்லாம், நாமெல்லாம் சமம். இந்த லட்சியங்கள் எல்லாம் ஈவெண்டா? ஒரு நாளில் நடப்பதா? ஆட்சி வந்தவுடன் முடிவதா? சட்டமன்றம், நாடாளுமன்றம் இதையெல்லாம் தாண்டி மக்கள் மனங்களை திருத்தி அமைக்க வேண்டிய பெரும் பணி நமக்கு இருக்கிறது. இந்தியா முழுக்க எல்லா மாநிலத்திலும் ஆட்சி மொழி சட்டம் பொருந்தும். ஆனால் 1976 அலுவல் மொழி விதிகளில் இரண்டாவது பத்தி சொல்லுகிறது, இந்த விதிகள் இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களுக்கும் பொருந்தும், except the state of Tamil Nadu என்று சொல்லுகிறது. அதைத்தான் சாதித்திருக்கிறோம். அப்ப RSS தன்னுடைய இலக்குகளில் எதையெல்லாம் சாதித்தார்களோ அதை விடவும் அதிகமாக சாதித்திருக்கிறோம். அவர்கள் கண்ணில் விழுந்த தூசி. ஏன் அப்படின்னா, தமிழ்நாட்டை வீழ்த்தி விட்டால் ஏக இந்தியா, ஒரே இந்தியா, ஒரே உடை, ஒரே மொழி, ஒரே கனவு, ஒரே கலாச்சாரம், ஒரே தலைமை, ஒரே கட்சி என்கிற அந்த சர்வாதிகார லட்சியத்தை அவர்களால் ஈடேற்றிவிட முடியும். அதற்கு தடைக்கல்லாக இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு. அதற்கு காரணம் சுயமரியாதை இயக்கம், வேற ஒண்ணும் கிடையாது. இரும்பு காலம் குறித்த கண்டுபிடிப்பை முதலமைச்சர் அறிவித்தார். 5000 ஆண்டு தொன்மை தமிழ்நாட்டுக்கு இருக்கிறது சொன்னார். அதுல மாற்று கருத்து இல்ல. பதறிட்டான். எல்லாத்துக்கும் ட்விட்டு போடுற மோடி இந்த நிமிடம் வரைக்கும் ஒரே ஒரு ட்விட்டு போடல சார். இந்த நிமிடம் வரைக்கும் அக்னாலஜ் பண்ணல, ஏத்துக்கல. ஏன்? ஏன்னா ஏத்துக்கிட்டா அவால் நாகரிகமான ஆரிய நாகரிகம், சமஸ்கிருத நாகரிகம் தமிழுக்கு பின்னது என்பதை ஒப்புக்கொண்டதாகிவிடும். அதனால் அவர்கள் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். EWS முன்னோடியாக பொருளாதார இடஒதுக்கீடு கொண்டு வந்த போது ராமச்சந்திரன் அடி வாங்கினார். ஜெயலலிதா ஆடுகோழி பலியிடுறதை தடை செய்த போது அடி வாங்கினார். செய்த இயக்கம் திராவிட இயக்கம், செய்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட இயக்கமும் இல்லையா? அப்ப இந்த பிரேம் ஒர்க்கை நாம பாதுகாக்கணும். இன்னைக்கு பாஜகவுக்கு அந்த பிரேம் ஒர்க்கை உடைப்பதிலே குறியாக இருக்கிறார்கள். சுயமரியாதை இயக்கத்தினுடைய 100 ஆண்டு ஒரு இயக்கம் தோன்றுகிற போது திட்டமிடல் இருந்திருக்கணும், இதை தான் செய்ய போறோம் என்கிற நோக்கம் இருந்திருக்கணும், இப்படித்தான் செய்ய போறோம் என்கிற கருத்துகள் இருந்திருக்கணும். ஆனால் திராவிட இயக்கம், சுயமரியாதை இயக்கம் தோன்றுகிற போது நம்மிடம் எந்த திட்டமிடலும் கிடையாது. திட்டமிடாமல் தொடங்கப்பட்ட இயக்கம். ஆனால் அது செய்த ஒவ்வொரு செயலும் நூறாண்டுகளுக்கு பின்பும் பேசக்கூடிய அளவிற்கு திட்டமிட்டு ஆரிய கூட்டத்தை நடுங்க வைத்த மாபெரும் செயலுக்கு சொந்தக்கார இயக்கம் திராவிட இயக்கம், சுயமரியாதை இயக்கம். நாட்டு விடுதலையை பேசுவதற்கு இயக்கங்கள் வந்தது, இன விடுதலை பேசுவதற்கு, மொழி விடுதலை பேசுவதற்கு, இதெல்லாம் பாசிட்டிவா. இன்னொரு பக்கம் போனா இழந்துவிட்ட அதிகாரத்தை மீட்பதற்கு இயக்கங்கள் வந்தது. நிலை பெற்றுவிட்ட ஆரிய ஆதிக்கத்தை மீண்டும் உறுதியோடு நிலைநிறுத்துவதற்கு இயக்கங்கள் வந்தன. ஆனால் எல்லாவற்றையும் விடவும் மனிதனுக்கு உயிரை விடவும் மேன்மையான ஒன்றாக இருக்கக்கூடிய மான உணர்ச்சியை மீட்டெடுப்பதற்காக இந்த நாட்டில் தோன்றிய ஒரே இயக்கம் சுயமரியாதை இயக்கம். அந்த இயக்கத்திற்கு நூற்றாண்டு விழா. நாம் யோசித்து பார்த்தால் மான உணர்வை மீட்டெடுப்பதற்காக இயக்கத்தை தொடங்கினோம் என்று சொல்லி இருக்கிறோம். மீட்டெடுத்தோமா என்கிற கேள்வி வந்திருக்கிறது. மீட்டெடுத்திருக்கிறோம், எல்லாரும் ஒப்புக்கொள்வோம். அதை எப்படி மீட்டெடுத்தோம்? பல வழிமுறைகள் இருந்தது. தொடர்ச்சியான பிரச்சாரம், எழுதினோம், பேசினோம், ஊர் ஊரா போய் பேசினோம், அடிபட்டு பேசினோம், கல்லடிப்பட்டு பேசினோம். பெரியார் மலத்தால் அடி வாங்கிய பிறகும் மக்கள் விழிப்படைவதற்காக பேசினார். பேசினோம், எழுதினோம், இயக்கம் நடத்தினோம், பிரச்சாரம் பண்ணோம். இதோடு நின்று விடவில்லை. அரசுக்கு வந்தோம், அதிகாரத்தை கைப்பற்றினோம். அதனால் இழந்துவிட்ட மானத்தை மீட்டெடுப்பதற்கான ஆயுதமாக அதிகாரத்தை பயன்படுத்தினோம். இப்ப நம்முடைய கேள்வி எங்க வருதுன்னா, அப்படி என்ன மீட்டெடுத்தீங்க? வரலாற்றில் ஒரு உதாரணத்தை சொல்லலாம். அண்ணாமலை பல்கலைக்கழகத்திற்கும் திராவிட இயக்கத்திற்குமான உறவு என்பது எல்லோருக்கும் தெரிந்தது, அது தனியா சொல்லணும்னு அவசியம் இல்லை. நம்முடைய திராவிட இயக்கத்தின் மூத்த தலைவராக இருந்த ராம அரங்கனல் குறித்து இங்க இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியும். ராம அரங்கனல் அவர்கள் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் படித்துக் கொண்டிருக்கிற போது ஒரு நிகழ்வு நடக்கிறது. அவருடைய அரசியல் செயல்பாடு காரணமாக அவருடைய துணைவேந்தராக இருந்த ரத்னசாமி என்கிறவர் அவரை சஸ்பெண்ட் பண்றார். சரி, ரத்னசாமிக்கு அரசியல் நோக்கம் இல்லைன்னு இருந்தா பிரச்சனை இல்லை. அவர் ஒரு அரசியல் பின்புலத்திலிருந்து வந்தவர். தன்னுடைய அரசியலுக்கு எதிரான ஒரு அரசியலை பேசுகிற காரணத்தினால் ராம அரங்கனல்ல சஸ்பெண்ட் பண்றார். 20 வயது கூட முடிவடையல ராம அரங்கனல் ரத்னசாமியினுடைய அலுவலகத்தினுடைய வாசலில் நின்று கொண்டு கெஞ்சுகிறார், கதறுகிறார், திரும்ப சேர்த்துக்கங்கன்னு கேட்கிறார். சஸ்பெண்ட் பண்ணது பண்ணதுதான், நத்திங் டூயிங், அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். நத்திங் டூயிங், என்னால ஒண்ணும் பண்ண முடியாது போன்னு விரட்டி அடிக்கப்படுகிறார். 20 ஆண்டுகள் தோழர்களே, 20 ஆண்டுகள் கழித்து ராம அரங்கண்ணல் 1962ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் சட்டமன்றத்திற்குள் சென்ற 50 எம்எல்ஏக்களில் ஒரு எம்எல்ஏவாக உள்ளே போகிறார். அது வல்ல செய்தி, 50 எம்எல்ஏக்களுக்கும் சேர்த்து செயலாளர்களில் ஒருவராக அவர் பணியாற்றுகிறார். ஒரு நாள் விடியற் காலையில் 62 63 ஒரு வயது முதிர்ந்த பேராசிரியர் ஒருவர் அவர் வீட்டு வாசலில் வந்து நிற்கிறார். கையில ஒரு ஃபார்ம் வச்சிருக்கார்.
இவருக்கு பதறி போயிடுச்சு, எழுந்து வரத்துக்கு லேட் ஆயிடுச்சு, இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களே என்னன்னு கேட்டா அண்ணாதுரை அனுப்பினார். அந்த ரத்னசாமி சொல்லக்கூடிய வார்த்தை அண்ணாதுரை அனுப்பினார், வார்த்தை ரொம்ப முக்கியம். சரி, எதுக்கு அனுப்பினார் அப்படின்னு கேட்டா, அப்போது ரத்னசாமி எங்கே இருக்கிறார்? சுதந்திரா கட்சியில இருக்கிறார். அவரை மேல் சபை எம்பிக்கு அனுப்ப வேண்டும் என்பதற்காக திராவிட முன்னேற்ற கழக எம்எல்ஏக்களுடைய ஆதரவை கோரி அதிலே கையெழுத்து பெறுவதற்காக ராம அரங்கனல் வீட்டு வாசலில் வந்து நிற்கிறார். கையெழுத்தெல்லாம் போட்டு கொடுத்துட்டு 20 ஆண்டுகளுக்கு முன்னால் உங்கள் அலுவலகத்திலிருந்து என்னை விரட்டி அடித்தீர்களே, ஞாபகம் இருக்கிறதா என்று ராம அரங்கனல் திருப்பி கேட்கிறார். கேட்டுட்டு அரங்கனல்ல பார்த்து அவர் சொல்றார், இப்படி தாடையை சொரிஞ்சிட்டு நினைவில்லாதது போல, ஆமா, this is life என்கிறார். This is life என்கிறார். 20 ஆண்டுகளில் ஒரு பேராசிரியர் முன்னால், சாதி மனநிலையில் ஊறி திளைத்த ஒரு பேராசிரியர் முன்னால் அவமானப்படுத்தப்பட்ட ஒரு சின்னஞ்சிறுவனை சட்டமன்ற உறுப்பினராக்கி அவர் வீட்டு வாசலில் ரத்னசாமியை வந்து நிற்க வைத்த இயக்கம் திராவிட இயக்கம், நிறுத்த வைத்த கழகம் திராவிட முன்னேற்ற கழகம். அப்படித்தான் ஒவ்வொருவருடைய சுயமரியாதையும் நாம் மீட்டுக் கொடுத்தோம். அப்ப அதற்கு என்ன தேவைப்பட்டது? அரசியல் என்கிற ஒரு ஆயுதம் தேவைப்பட்டது, தேர்தல் என்கிற ஒரு ஆயுதம் தேவைப்பட்டது. அதனால தான் இளைஞர்களுக்கு அரங்கம், மாணவர்களுக்கு அரங்கம் என்று வைத்த பேராசிரியர் அரசியலுக்கும் சேர்த்து ஒரு அரங்கத்தை வைத்திருக்கிறார். இந்த இயக்கத்தில் அரசியல் பிரிக்க முடியாதது என்று மாற்று வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சுயமரியாதை இயக்கத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை நீங்கள் பிரிக்க முடியாது. ஏனென்றால் சுயமரியாதை இயக்கத்தின் அரசியல் முகம் திராவிட முன்னேற்ற கழகம் தான். அப்ப நமக்கு இந்த கேள்வி மீண்டும் மீண்டும் வந்துகிட்டே இருக்கு. நத்திங் டூயிங், யோசிச்சு பாருங்க, நத்திங் டூயிங்ல இருந்து this is life. அதுதான் திராவிட இயக்கத்தோட வெற்றி, அதுதான் சுயமரியாதையை நாம் மீட்டு கொடுத்த போராட்டத்தின் அடையாளம். இன்னைக்கு 100 வருஷம் ஆயிடுச்சு, நமக்கு மட்டும் கிடையாது. வேக்சின் கண்டுபிடிச்சு 100 வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, வைரஸ் 100 வருஷத்துக்கு முன்னாடி தான் தோன்றி இருக்கிறது. சுயமரியாதை இயக்கம் மட்டும் கிடையாது, RSS சங்கபரிவார கும்பலும் இதே நூற்றாண்டுகளுக்கு முன்னால் தான் தோன்றினார்கள். இன்னைக்கு அவர்கள் இந்தியா முழுக்க ஆட்சியில் இருக்கிறார்கள், நாம் தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்கிறோம். சங்கபரிவார கும்பல் தன்னுடைய எண்ணங்களில் அரசியல் ஆசைகளை மிக வேகமாக நிறைவேற்றுகிறார்கள். நம்முடைய தோழர்களுக்கே ஒரு அச்ச உணர்வு இருக்கு, மறுக்கல. நமக்கே ஒரு சுணக்கம் இருக்கிறதாக உணர்வு இருக்கு. நம்மள்ட்ட நிறைய பேர் சொல்லுவாங்க, நாம தோத்து போயிட்டோமோ, 100 வருஷத்துல நாம இந்த இடத்துல தான் நிற்கிறோம், 100 வருஷத்துல RSS அவ்வளவு பெரிய இடத்துல நிக்கிறானே, நாம வீழ்ந்துட்டோமோ என்று நம்முடைய மூத்தவர்களே, நம்முடைய தோழர்களே சங்கடப்படுவதை, மன வருத்தப்படுவதை நான் பார்த்திருக்கிறேன். தயவு செய்து அவர்களுக்கு தெரியாதது ஒன்றும் கிடையாது, ஆனால் மீண்டும் நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். RSS இலக்கு என்ன? ராமர் கோயிலை கட்டணும், 370 நீக்கணும், அப்புறம் என்ன UCC பொது சிவில் சட்டத்தை கொண்டு வரணும். இதெல்லாம் ஒரு நிகழ்வு. RSS அடிப்படை நோக்கங்கள் எல்லாம் நிகழ்வுகள். ஒரு சட்டம் போட்டா யூசிசியை மாத்திடலாம். ஒரே ஒரு ஜட்மெண்ட் வந்துச்சு, ராமர் கோயிலை கட்டிட்டான். ஒரே ஒரு நாடாளுமன்ற அவையை கூட்டி 370 நீக்கிட்டாங்க. இதெல்லாம் ஈவெண்ட், ஒரு நிகழ்வு. அரசும் அதிகாரமும் வந்தால் இது எல்லாம் சாத்தியம். ஆனால் திராவிட இயக்கத்தினுடைய லட்சியம் என்ன? பெண் விடுதலை, சமூக நீதி, எல்லோருக்கும் எல்லாம், நாமெல்லாம் சமம். இந்த லட்சியங்கள் எல்லாம் ஈவெண்டா? ஒரு நாளில் நடப்பதா? ஆட்சி வந்தவுடன் முடிவதா? சட்டமன்றத்தில் இன்னைக்கு தீர்மானம் போட்டு எல்லாரும் சமம்னு சொல்லிட்டோம்னா சமம் ஆயிடுமா? இன்னைக்கு தீர்மானம் போட்டு ஆணும் பெண்ணும்னு சமம்னு சொல்லிட்டோம்னா சமம் ஆயிடுமா? சட்டமன்றம், நாடாளுமன்றம் இதையெல்லாம் தாண்டி மக்கள் மனங்களை திருத்தி அமைக்க வேண்டிய பெரும் பணி நமக்கு இருக்கிறது. RSS வெற்றி பெற்றார்கள் என்று சொன்னால் அதிகாரம் மட்டும் அவர்களுக்கு போதும். நமக்கு அதிகாரம் மட்டும் போதாது, அதிகாரமும் வேண்டும், மக்களை வென்றெடுக்க வேண்டிய இயக்கமும் தேவை. இரண்டும் சேர்ந்தால்தான் திராவிட இயக்கம் வெற்றி பெற முடியும். அப்ப நாம வெற்றி பெற்றிருக்கிறோம். RSS என்ன வெற்றி அடைந்திருக்கிறார்களோ அதை விட பெரிய வெற்றியை நாமும் அடைந்திருக்கிறோம். RSS என்ன பண்றாங்க? நதியின் போக்கில் ஓடுகிறார்கள். நாம காட்டாற்று வெள்ளத்தில் எதிர்நீச்சல் போடுகிறோம். வித்தியாசம் இருக்கிறது. எனர்ஜி அதிகமா தேவைப்படும் தான். ஆனால் பண்ணுனதுனால தான் இன்னைக்கு சாதித்திருக்கிறோம். என்ன சாதிச்சிருக்கிறோம்? இந்தியாவில் இண்டஸ்ட்ரியல் உமன் பார்ட்டிசிபேஷன், 100 பெண்கள் இண்டஸ்ட்ரி வேலைக்கு வந்தா 42 பெண்கள் தமிழ்நாட்டிலிருந்து வராங்க சார். வேற எந்த மாநிலமும் செய்யல. இந்தியாவிலேயே அதிகமான பெண் PhD இங்க இருந்து வராங்க. அதிகமான பெண் மருத்துவர்கள், பெண் பொறியாளர்கள், பெண் ஆசிரியர்கள் எல்லாம் இந்த மாநிலம் சாதித்து காட்டியது. பெண் தொழில் முனைவோர்களை சாதித்து காட்டியது நாம தான். 69% இடஒதுக்கீடு நாம தான் வைத்திருக்கிறோம். EWS ஆட்சி போனாலும் பரவாயில்ல, என்ன போனாலும் பரவாயில்ல, அனுமதிக்க முடியாது என்று சொல்லக்கூடிய திராணியுள்ள தலைவர்கள் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கிறார்கள். என்ன பெற்றிருக்கிறோம்? சுயமரியாதையில், சமூக நீதியில் வெற்றி பெற்றிருக்கிறோம். மொழியுரிமைக்காக நாம் அரசியல் பேசணும். இன்னைக்கு என்ன நிலைமை? இந்தியா முழுக்க எல்லா மாநிலத்திலும் ஆட்சி மொழி சட்டம் பொருந்தும். ஆனால் 1976 அலுவல் மொழி விதிகளில் இரண்டாவது பத்தி சொல்லுகிறது, இந்த விதிகள் இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களுக்கும் பொருந்தும், except the state of Tamil Nadu என்று சொல்லுகிறது. அதைத்தான் சாதித்திருக்கிறோம். அப்ப RSS தன்னுடைய இலக்குகளில் எதையெல்லாம் சாதித்தார்களோ அதை விடவும் அதிகமாக சாதித்திருக்கிறோம். ஆனால் இது நிகழ்வுகள் அல்ல, ப்ராசஸ் என்கிற காரணத்தினால் நம்முடைய போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதற்காகத்தான் இது போன்ற கூடுகைகள் எல்லாம் நமக்கு தேவைப்பட்டு கொண்டே இருக்கிறது. அப்ப திராவிட இயக்கத்தை நம்ம எப்படி டிஃபைன் பண்ணலாம்? சுயமரியாதை இயக்கத்தை எப்படி டிஃபைன் பண்ணலாம்? இந்தியா என்கிற ஒரு பெரு நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய இயக்கங்களை எல்லாம் ஒப்பிட்டு பார்க்கிற போது நாம சின்ன தூசியா இருக்கலாம். சங்கிகள், சங்க பரிவாரங்கள் நம்மளை ஒரு சின்ன தூசின்னு நினைக்கலாம். ஆனால் அவர்கள் கண்ணில் விழுந்த தூசி திராவிட இயக்கம். அவர்கள் கண்ணில் விழுந்த தூசி. ஏன் அப்படின்னா, தமிழ்நாட்டை வீழ்த்தி விட்டால் ஏக இந்தியா, ஒரே இந்தியா, ஒரே உடை, ஒரே மொழி, ஒரே கனவு, ஒரே கலாச்சாரம், ஒரே தலைமை, ஒரே கட்சி என்கிற அந்த சர்வாதிகார லட்சியத்தை அவர்களால் ஈடேற்றிவிட முடியும். அதற்கு தடைக்கல்லாக இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு. அதற்கு காரணம் சுயமரியாதை இயக்கம், வேற ஒண்ணும் கிடையாது. அப்ப நாம என்ன கேள்வி கேட்கிறோம்னா, சுயமரியாதை இயக்கத்தோட சிக்னிபிகன்ஸே எதிரிகள், ஆதிக்கவாதிகள், அதிகாரத்தில் இருப்பவர்கள் சங்கடப்படக்கூடிய கேள்விகளை கேட்ட இயக்கம் திராவிட இயக்கம். வேற எந்த இயக்கமும் இந்த கேள்வியை கேட்டது கிடையாது. இந்த மேடையை எடுத்துப்போம். தோழர் மதிவதனி பேசுகிற போது ஒரு கேள்வியை கேட்டார். அந்த பொண்ணு தான் ட்ரேவை தூக்கிட்டு வரணுமான்னு கேட்டார். சங்கடம் பட்டோம். எனக்கு சங்கடமா இருந்துச்சு, மத்தவங்களுக்கு இருந்துச்சா தெரியாது. ஆனால் அந்த கேள்வி கேட்கப்பட்டதால் தான் அடுத்து அண்ணன் வந்து அந்த ட்ரேவை தூக்கிட்டு வந்தார். அப்ப சங்கடப்படக்கூடிய கேள்விகளை இந்த இயக்கம் தொடர்ந்து கேட்டது. அண்ணன் ஆ. ராசா அவர்கள் நாடாளுமன்றத்தில் கேட்கிற ஒவ்வொரு கேள்வி என்ன? இந்திய ஆதிக்கவாதிகளை, இந்து ஆதிக்கவாதிகளை, பார்ப்பனர்களை, ஆரியர்களை அலறவிடக்கூடிய உறுத்தலான கேள்விகளைத்தான் அவர் மீண்டும் மீண்டும் கேட்கிறார். இந்த இயக்கத்தினுடைய அடிப்படையே அதுதான். இந்திய மயமாக்கல் என்று வெள்ளைக்கார காலத்தில் கேட்டார்கள். ஐசிஎஸ் போஸ்ட், இன்னைக்கு இருக்கிற ஐஏஎஸ் ஐபிஎஸ் மாதிரி அன்னைக்கு ஐசிஎஸ் போஸ்ட், அதெல்லாம் இந்தியன்ஸுக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துருங்க. 100 போஸ்ட் இருந்தா 30 போஸ்ட் கொடு, அடுத்த வருஷம் 40 ஆக்கு 50 ஆக்கு, 100% ஒரு 15 ஆண்டு 20 ஆண்டுல இந்தியர்களை உட்கார வச்சிருன்னு கோரிக்கை வைக்கப்பட்ட போது இந்தியாவில் இருக்கிற அத்தனை மாநிலங்களும் அத்தனை கட்சிகளும் அத்தனை இயக்கங்களும் இந்திய மயமாக்கலை ஆமா தேவைன்னு சொன்ன போது ஒரே ஒரு இயக்கம் எதிர்த்து குரல் கொடுத்தது. இந்திய மயமாக்கல் தேவைதான், அது பார்ப்பனிய மயமாக்கலாக இருக்கக்கூடாது. பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு என்ன பங்கு, பட்டியலின மக்களுக்கு என்ன பங்கு, எடுத்து வச்சுட்டு அடுத்ததை பேசு என்று சொல்லக்கூடிய திராணி நீதி கட்சிக்கு ஒண்ணுக்கு தான் இருந்தது. அப்ப அது உறுத்தின கேள்வி. இதே இன்னைக்கு நாம சொல்றோம்ல, அரசியல் நிர்ணய சபை ஏற்றுக்கொண்ட ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை நாம் பாதுகாக்க வேண்டும் என்று போராடுகிறோம், உண்மைதான். ஆனால் 100 ஆண்டுகளுக்கு முன்னால், 75 ஆண்டுகளுக்கு முன்னால் நாம் அந்த நிலைப்பாடை எடுக்கல. We the people of India, எங்களுக்கு நாங்களே கொடுத்து கொண்ட அரசியலமைப்பு சட்டம்னு சொல்லுகிற போது அதை கூர்மையாக கேள்வி கேட்டார் முத்தையா, வகுப்புரிமை தந்தை முத்தையா. திருச்சியிலே மாநாடை கூட்டி திராவிடஸ்தான் என்கிற பெயரில் பேசிய பேச்சில் இருக்கிறது, இந்தியாவில் ஒரு 1585 பேர் சட்டசபை உறுப்பினர்கள் தீர்மானித்து 292 பிரதிநிதிகளை மட்டுமே கொண்ட 100க்கு 25 பேர் கூட வாக்களிக்காத ஒரு சபை 100 பேருக்குமான அரசியலமைப்பு சட்டத்தை எப்படி தீர்மானிக்க முடியும் என்கிற கேள்வியை ஒரே ஒரு இயக்கம் தான் கேட்டது, நீதி கட்சி மட்டும்தான் கேட்டுச்சு. உறுத்துனுச்சு, சங்கடப்பட்டான், மறுக்கல. அப்படித்தான் ஒவ்வொரு விஷயத்திலையும். இன்றைக்கு அண்ணன் நாடாளுமன்றத்தில் அமர்ந்திருக்கிறது போல ஒரு காலத்தில் ஏவிபி ஆசி தம்பி உட்கார்ந்திருந்தார். அவர்களை நோக்கி கேட்டார்கள், இன்னைக்கு பாஜக வந்து ராமராஜ்யம் அமைப்பேன்னு சொல்வது போல அன்றைக்கு காங்கிரஸ் ராமராஜ்யம் அமைப்போம் நாங்க, காந்தி விரும்புகிற ராமராஜ்யத்தை அமைப்போம்னு சொன்னாங்க. சட்டுன்னு யாரும் எதிர்க்கல, ஒரே ஒரு எதிர்குரல் வந்தது, அமைச்சுக்கங்க, ஆனால் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், ஒரு நாளும் உங்களால் அதை அமைக்க முடியாது. ஏன்னா காந்தி கண்ட ராமராஜ்யம் என்பது ஒரு உட்டோப்பிய கனவு என்று சொன்னதோடு நிறுத்தாமல், நீங்கள் ராமராஜ்யத்தை அமைத்தால், ராமராஜ்யத்தை அமர்த்தால் சம்பூக வம்சமாகிய எங்களுடைய நிலை அதில் என்ன என்பதை தெளிவுபடுத்திவிட்டு அமையுங்கள் என்று சொன்ன ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட இயக்கம். உறுத்துனுச்சு. உறுத்தின கேள்வியை தான் அன்னைக்கு கேட்டோம். இன்னைக்கு அப்படியே வாங்க ஒவ்வொரு விஷயத்திலையும். இன்னைக்கு என்இபி வந்த போது திமுக என்ன சொன்னுச்சு? பள்ளிக்கூடத்தை இழுத்து மூடுவான்னு சொன்னுச்சு, அரசு பள்ளிக்கூடத்தை மூடுவான்னு சொன்னுச்சு. அடுத்து மாணவர்களை வெளியேற்றுவாங்கன்னு சொன்னுச்சு, வெளில போயிடுவாங்கன்னு சொன்னுச்சு.
மொழி கொள்கையில மூணாவது மொழி எதுவா வேணாலும் இருக்கலாம்னு சொல்லுவான். ஆனா இங்கிலீஷ் ஹிந்தி கற்றுக் கொடுக்க மட்டும்தான் ஆசிரியர்கள் இருப்பாங்க சொன்னோமா? இன்னைக்கு என்ன நடந்துச்சு? உத்தரப்பிரதேசத்தில் NEP அமலாக்கப்பட்ட பிறகு 25,000 அரசு பள்ளிக்கூடங்கள் மூடப்பட்டு 25,000 தனியார் பள்ளிக்கூடங்கள் திறக்கப்பட்டிருக்கிறது. பீகாரில் 58-60% பேர் போயிட்டு இருந்த செகண்டரி எஜுகேஷனுக்கு இன்னைக்கு 38% குறைந்திருக்கிறார்கள். சொன்னது நடந்துச்சா? மூணாவது மொழி எதுவா வேணாலும் இருக்கலாம், ஆனா ஹிந்திக்கு மட்டும் தான் டீச்சர் போடுவான் சொன்னோம். இன்னைக்கு யார் சொல்றா? பட்னவிஸ் சொல்றாரு, மகாராஷ்டிரால சொல்றாங்க. திராவிட இயக்கம் உறுத்தலான கேள்விகளை கேட்டது, ஆனால் அது நடந்தது. நடந்த காரணத்தினால் தான், அதற்கு எதிராக இந்தியாவை அதிரவிட்ட காரணத்தினால் தான் தமிழ்நாடு முன்னேறி இருக்கிறது, தமிழர்கள் முன்னேறி இருக்கிறோம், எதிர்த்து நிற்கிறோம், தூக்கி நிற்கிறோம். கடைசியாக மூன்று செய்தியோடு நான் என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். எப்போதுமே ஒரு மாநாடை கூட்டி இதையெல்லாம் செய்தோம், இப்படியெல்லாம் வாழ்ந்தோம் என்று சொல்லிவிட்டு போவதற்கு மாநாடுகள் தேவையில்லை. அது கருத்தரங்கத்தோடு முடித்து போய்விடலாம். ஆனால் இனி என்ன என்கிற கேள்வியை நாம் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். செங்கல்பட்டில் இனி என்ன என்று பெரியார் கேட்ட கேள்விதான் 89 சொத்துரிமை சட்டமாக வந்தது. அப்படி இன்னைக்கு நாம கேட்கக்கூடிய கேள்வி இனி என்ன? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் நாம சங்கடப்படுத்துற கேள்விகளை கேட்டுக்கொண்டிருந்தோம் அல்லவா, அதை இன்னும் தொடர வேண்டும். தனியார் துறையில் ஏன் இடஒதுக்கீடு இல்லை என்கிற கேள்வி சங்கடப்படுத்தும், கேட்கணும். பெண்களுக்கு ஏன் 50% இட உரிமை இல்லை என்கிற கேள்வி சங்கடப்படுத்தும், கேட்கணும். மூடநம்பிக்கை ஏன் ஒழிக்க கூடாது என்கிற கேள்வி சங்கடப்படுத்தும், ஆனாலும் கேட்கணும். சாதிய ஏற்றத்தாழ்வுகள் ஒழிந்து விட்டது அப்படின்னு வருதுனா கூட சாதி ஒரு மனநோய் என்கிற மனநிலையை ஏன் உருவாக்க முடியவில்லை என்கிற கேள்வி சங்கடப்படுத்தும், ஆனாலும் கேட்கணும். ஆக அடுத்த 50 ஆண்டுகளுக்கு நம்முடைய இலக்கு என்ன என்பதை தீர்மானித்துக் கொண்டு அந்த கேள்விகள் சங்கடப்படுத்தினாலும் மீண்டும் மீண்டும் கேட்பதற்கு நாம் தயாராக வேண்டும். அது நம்முடைய முதல் இலக்காக இருக்கலாம். இரண்டாவது, இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார், உங்க எல்லாருக்கும் தெரியும், இரும்பு காலம் குறித்த கண்டுபிடிப்பை முதலமைச்சர் அறிவித்தார். 5000 ஆண்டு தொன்மை தமிழ்நாட்டுக்கு இருக்கிறது சொன்னார். அதுல மாற்று கருத்து இல்ல. பதறிட்டான். எல்லாத்துக்கும் ட்விட்டு போடுற மோடி இந்த நிமிடம் வரைக்கும் ஒரே ஒரு ட்விட்டு போடல சார். எல்லாத்தையும் தமிழ், தமிழர், ஊரு, உலகமெல்லாம் போய் பேசுறேன்னு சொல்லக்கூடிய சங்க பரிவார கூட்டம் 5000 ஆண்டு பழமையானது தமிழர் நாகரிகம், இரும்பை உருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை அவர்கள் அணிந்திருந்தார்கள் என்கிற அறிவியல் பூர்வ உண்மையை இந்த நிமிடம் வரைக்கும் அக்னாலஜ் பண்ணல, ஏத்துக்கல. ஏன்? ஏன்னா ஏத்துக்கிட்டா அவால் நாகரிகமான ஆரிய நாகரிகம், சமஸ்கிருத நாகரிகம் தமிழுக்கு பின்னது என்பதை ஒப்புக்கொண்டதாகிவிடும். அதனால் அவர்கள் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். இப்ப நமக்கு என்ன தெரியுமா பெருமை? பெரியாரியவாதிகளாக நாம் பெருமைப்பட வேண்டிய இடம் ஒன்று இருக்கிறது. 5000 ஆண்டு பழமையானதுன்னு போய் பெரியார்கிட்ட சொன்னோம்னா அவ்வளவு வயசானவனை வச்சு நான் என்னடா பண்ண போறேன்னு சொல்லி முடிச்சிருப்பாரு.
அதோட நிறுத்தல முதலமைச்சர். எங்களுடைய பழமையை கொண்டாடி விட்டு அவர் நிறுத்தவில்லை. 5000 ஆண்டுகளுக்கு முன்பே இரும்பை உருக்கக்கூடிய தொழில்நுட்ப அறிவை பெற்றிருந்தான். வயசு அல்ல பிரச்சனை, 5000 வருஷம் பழசுங்கிறது இல்ல பிரச்சனை, அதையெல்லாம் தாண்டி ஒரு தொழில்நுட்ப அறிவை பெற்றிருந்தான் என்பதுதான் கொண்டாட்டம் இல்லையா? அப்ப இந்த இடத்தை நாம் வடக்கு நோக்கி நகர்த்த வேண்டும். இன்றைக்கு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார், என்ன சொல்லியிருக்கிறார்? யூபிஎஸ்சி சக்சஸ் ஆன மாணவர்களை எல்லாம் கூப்பிட்டு வச்சுட்டு, நீங்கள் எங்க வேலைக்கு போனாலும் பரவாயில்ல, இந்தியாவில் எந்த மாநிலத்துக்கு போனாலும் பரவாயில்ல, ஒன்றை மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், சமூக நீதிக்காகவும் சமத்துவத்திற்காகவும் நீங்கள் போகிற இடமெல்லாம் உழையுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். இதே மாணவர்களை நேற்று கூப்பிட்டு வைத்து ஒரு ரவி என்ன சொன்னாப்ல, கையில கம்பராமாயணத்தை கொடுத்து தலையை கொய்வது எப்படி என்று பாடம் எடுத்தார். ஆரிய நாகரிகம் எப்படி என்று பாடம் எடுத்தார். இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல இந்தியாவுக்கே தமிழ்நாட்டின் சமூக நீதியையும் சமத்துவத்தையும் சொல்லிக் கொடுங்கள் என்று தமிழ்நாட்டின் முதலமைச்சர் பாடம் எடுத்திருக்கிறார். நம்முடைய இரண்டாவது இலக்கு தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி நம்முடைய பரப்புரையை, நம்முடைய இயக்கத்தை, நம்முடைய செயல்பாட்டை நகர்த்த வேண்டும். அடுத்த 100 ஆண்டுக்கான இலக்காக இதை நாம் வகுத்துக் கொள்ளலாம். மூன்றாவது, திராவிட இயக்கத்துக்கு ஒரு பிரேம் ஒர்க் இருக்கு சார். ஜெயலலிதா ஆண்டாலும் எம்ஜி ராமச்சந்திரன் ஆண்டாலும் யார் ஆண்டாலும் அந்த பிரேம் ஒர்க்கை விட்டு வெளில போனாங்கன்னா மக்கள் தூக்கி அடிப்பாங்க. EWS முன்னோடியாக பொருளாதார இடஒதுக்கீடு கொண்டு வந்த போது ராமச்சந்திரன் அடி வாங்கினார். ஜெயலலிதா ஆடுகோழி பலியிடுறதை தடை செய்த போது அடி வாங்கினார். செய்த இயக்கம் திராவிட இயக்கம், செய்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட இயக்கமும் இல்லையா? அப்ப இந்த பிரேம் ஒர்க்கை நாம பாதுகாக்கணும். இன்னைக்கு பாஜகவுக்கு அந்த பிரேம் ஒர்க்கை உடைப்பதிலே குறியாக இருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் திராவிடம் வெர்சஸ் இந்துத்துவம், திராவிடம் வெர்சஸ் பார்ப்பனியம் என்கிற நேரடி சண்டைக்கு களத்தை அவர்கள் அமைக்கிறார்கள். இந்த பிரேம் ஒர்க்கை என்ன பாடுபட்டாவது காப்பாற்ற வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. ஏனென்றால் இந்துத்துவவாதிகளுக்கு தென் முனையும் தமிழ்நாடும் இறுதி இலக்கு. திராவிட இயக்கத்தர்களுக்கு, தமிழர்களுக்கு, தமிழ்நாட்டுக்கு, நமக்கெல்லாம் தமிழ்நாட்டை காப்பாற்றுவது ஜீவமரண போராட்டம். அவர்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் நம்மை வெல்வதற்கு முயற்சி எடுப்பார்கள். உயிரை கொடுத்தேனும் தமிழ்நாட்டையும் திராவிட இயக்கத்தையும் சுயமரியாதை இயக்கத்தையும் காப்பாற்றுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.